Hi everybody, Jailer2 promoவில் ரஜினி இல்ல டூப்பு அப்படின்னு சொன்னோம், வாயில செருப்பு எடுத்து சொருகிய சன் பிக்சர். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாது யாரா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. ஜெயிலருடைய மாபெரும் வெற்றியை தொடர்ந்து Jailer2 வருவோம் அப்படின்னு ஆல்ரெடி நெல்சன் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. சன் பிக்சர் தலைவர்கிட்ட பேசி எப்படியோ சம்மதம் வாங்கிட்டாங்க. தலைவர் அந்த கதையை கேட்டு மிரண்டுட்டாரு. ஓகே, இதை டெவலப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ அந்த படத்துடைய அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ ப்ரோமோவா வெளியிட்டாங்க. இது உலக சாதனை படைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, இது வரைக்கும் எந்த ப்ரோமோ வீடியோவும் எந்த ஒரு திரையரங்குகளும் வெளியானது கிடையாது. முதல் முதல்ல தலைவருடைய Jailer2 படம் தான் இந்த சாதனையை படைச்சிருக்கு. இந்த ப்ரோமோ உலக அளவுல பெரிய அதிர்வலையை ஏற்படுத்திடுச்சு. இதனால நிறைய ஹேட்டர்ஸ்க்கெல்லாம் வயித்தால போச்சு அப்படின்னு தெரியும். அதுல சில பேருக்கு வயித்தால போனதுல என்னென்னலாம் வடை சுட்டாங்க உங்களுக்கு தெரியும். நானும் நிறைய பதிவு போட்டிருந்தேன். அதுல ஒரு கூட்டம், அந்த கூட்டம் அந்த பேரை நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அவங்கெல்லாம் தலைவரை பத்தி எப்போதுமே விமர்சனம் செய்பவர்கள். அங்க அவங்கள வந்து நாய்கள் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். அது நாய் நன்றி உள்ளது, குரங்குகள் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு எந்த சேனலும் தெரியும், அவங்க பேரு நான் சொல்ல தேவையில்ல. உங்களுக்கு தெரிஞ்சா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க, மத்தவங்க தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா நம்ம தலைவருடைய சேனல்ல தலைவரை பத்தி தப்பா பேசுறவங்க அவங்களுடைய பேரை நம்ம சொல்ல மாட்டோம். ஏன்னா தலைவருடைய பாசிட்டிவ் ஆறா தான் நமக்கு, நெகட்டிவ் நமக்கு வேண்டாம். இருந்தாலும் உங்களை புரிஞ்சுக்கணும்னா புரிஞ்சுங்க, இல்லை கேட்டு தெரிஞ்சுங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய Jailer2 promo வெளியாச்சு. எப்படியெல்லாம் அதிர்வலையை ஏற்படுத்திச்சு அப்படின்றத நான் வீடியோவை போட்டிருந்தேன், நீங்க பார்த்துருக்கலாம். நிறைய ஹேட்டர்ஸ்களுக்கு வயிற்றால புடுங்குச்சு அப்படின்றது தெரியும். அது மட்டும் இல்லைங்க, அதனோட வெளிப்பாடு தான் இது. ரஜினி இல்ல, அவருடைய கை இல்ல, கை டூப்பு கால் டூப்பு அப்படின்னு சொன்ன அந்த வாயில சன் பிக்சர் என்ன பண்ணிருக்காங்க, செருப்பு எடுத்து சொருவி இருக்காங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இவனெல்லாம் வந்து சாதாரணமா விமர்சனம் பண்ணக்கூடாதுங்க. இவனுங்களை எப்ப திருந்துவாருன்னு தெரியல. இதை பார்த்தாவது திருந்தணும், இல்ல வருந்தணும். கண்டிப்பா நீங்களும் கமாண்ட்ல அவனை வச்சு செய்யுங்க. யாருன்னு நான் சொல்றேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நீங்க என்ன இது லைக்கான்னு பாத்தீங்களா, உசுப்பேத்துறவங்க கிட்ட கம்முன்னு இருக்கிறதுக்கு. இது சன் பிக்சர்ரா, கலாநிதி மாறன் தலைவருடைய வெறித்தனமான ரசிகர் சும்மா தெறிக்க விட்டார்ல மேக்கிங் வீடியோவை. இதாடா, இதான் விட்னஸ், இதுதான் ஆதாரம், பாத்துக்கடா அப்படின்னு. எவன் தலைவர் இல்ல டூப்பு, அவருடைய கையை டூப்பு காலு டூப்புன்னு சொன்னா இல்ல, அவனுக்கு செருப்பு எடுத்து வாயில சொறி விட்டுருக்காரு நம்ம கலாநிதி மாறன். அவருக்கு ஒரு ஹேட்ஸ்ஆப் வச்சிடலாம். இப்போ அந்த வீடியோ பாத்தீங்கன்னா பக்காவா உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சிடும். இப்போ வாயை மூடிக்கிட்டு திருடனுக்கு தேள் கொட்டின கணக்கா இப்ப கம்முன்னு இருக்கணும் நீங்க. இனிமேல் எவன்லாம் அது தலைவர் இல்ல டூப்புன்னு சொன்னானோ அவனுக்கெல்லாம் செருப்படி பதிலடியா இப்போ லைக்கா நிறுவனம் மேக்கிங் வீடியோ வெளியிட்டு அதுவும் இப்போ வைரலா போயிட்டு இருக்கு. நீங்க சன் பிக்சர் அவங்களுடைய யூடியூப் சேனலை போய் பாருங்க, உங்களுக்கே புரியும். இதுதான் தலைவருடைய பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு தெரிக்க விட்டுருக்காரு. தலைவர் எப்போதுமே பாத்தீங்கன்னா டூப்பு போட மாட்டாராம். இப்ப கூட நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், நீங்க பாத்துக்கலாம். பத்திரிகையாளர் வெங்கடேஷ் வீடியோ. அதுல என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தலைவர் வந்து கூலி படத்துல லோகேஷ் கனகராஜ் டூப்பு போட சொல்லியிருக்காரு. இது ரிஸ்கான ஷாட்டு, அதனால டூப்பு போட்டுக்கலாம் சார் அப்படின்னு ஸ்டண்ட் மாஸ்டரும் அட்வைஸ் பண்ணியிருக்காரு. அதுக்கு தலைவர் கேட்டுக்கவே இல்லையா. அதுக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, ரியாலிட்டி போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது தலைவருடைய ஸ்டைல். எப்போதுமே தலைவர் பண்ணாதான் அது ஸ்டைலா இருக்கும், மற்றவங்க பண்ணா அது மொக்கையா இருக்கும் அப்படின்னு தலைவருக்கு தெரியும். அதனால அவர் டூப்பே போட்டுக்கலையா. இது படம் வரக்குள்ள உங்களுக்கு தெரியும் அப்படின்னு பத்திரிகையாளர் வெங்கடேஷ் அவர்கள் சொல்லி ஒன்னும் சொல்றேன் கேட்டுங்க. இந்த கையை டூப்பு கால் டூப்புன்னு சொன்னார். இவர் யார் தெரியுங்களா? அந்த தற்குறி நடிகர் இருக்கான்ல, அந்த தற்குறி நடிகருக்கு இவர் சொம்பு, ஓகேங்களா? அந்த தற்குறி நடிகர் தான் அப்படிலாம் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு ஒரு வைரல் வீடியோ ஒண்ணு வந்துச்சு. ஏன்னா அந்த கை குத்துற கையே அந்த தற்குறி படத்துடைய வீடியோ அந்த போட்டோஸ் எல்லாம் வைரல் ஆச்சு, நான் பார்த்துருந்தேன். ஒரு சமயம் அவர் தான் அப்படி பண்ணதை இவர் இப்படி மாத்தி சொல்றாருன்னு நினைக்கிறேன். எது எப்படியோ அப்படியே ஒரு டூப்பு போட்டு போனா என்ன, உனக்கு என்ன இருக்கு சொல்லு? 74 வயசாச்சு. இந்த 74 வயசுல அந்த தற்குறி நடிகர் எழுந்து நடப்பானா? இப்பயே பாத்தீங்கன்னா சீக்கு வந்த கோழி போல நடந்து போறான். நீங்க பார்த்துருப்பீங்க வீடியோலாம். அப்படி ஒரு நடிகரை நீங்க தூக்கி கொண்டாடிக்கிட்டு சொம்படிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இந்த மனுஷன் இன்னைக்கும் 74 வயசுலயும் சிங்கம் போல நடந்து போறாரு. என்ன ஒரு ஃபாஸ்ட்! அதுவும் ஷூட்டிங் ஸ்பாட்லாம் அப்படி இருப்பாரா, தெறிக்க விடுவார் அப்படின்னு சொல்றாங்க. ஆமாங்க, நீங்க நான் சொன்னா கூட நீங்க நம்ப மாட்டீங்க. அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்த அந்த நடிகர் அவர் சொல்றாரு, கேளுங்க.
ஒன் மோர் அப்படின்னு ஒரே ஒரு சவுண்ட் வந்தது. உண்மையிலேயே சொல்கிறேன், ரஜினி சார் ஓடி போய் அவரோட மார்க்கில்
கேட்டீங்களா நண்பர்களே? இவரு ஜெகன், இவரு ட்ரக் டிரைவரா நடிச்சிருந்தாரு ஜெயிலர் படத்துல. அதாவது ட்ரக்கு அந்த பிரிட்ஜ் மேல ஏறி வரும், அப்ப தலைவர் நிப்பாரு, அங்க கயிறு கட்டி இழுப்பாங்கல்ல, அந்த ஒரு சீன்ல நடிச்சிருக்காரு. இவர் என்ன சொல்றாருன்னா, அந்த பிரிட்ஜ் மேல இவங்க 2 பேர் தான் இருக்காங்களாம். அப்போ அந்த பிரிட்ஜ் மேல ஏறி வரணும்னா ஒரு 5 நிமிஷம் ஆகுமா. அது ஒன் மோர்னு சொன்னாக்கா திரும்பி போயிட்டு திருப்பி அங்க வரணும், அந்த பிளேஸ்க்கு வர்றதுக்கு 5 நிமிஷம் ஆகுமா. ஆனா தலைவர் அங்க இருந்து ஓடி போய் நின்று இந்த ட்ரக் வர்றதுக்கு முன்னாடியே போய் நின்று தம்ஸ் அப் கட்டாரன்னா ரெடின்னு.
ஆனா தலைவர் லெஜண்ட், அவர் நினைச்சிருந்தா பொறுமையா நடந்து கூட போகலாம். ஆனா அவர் அதை செய்யல. அந்த டைமிங் சென்ஸ், அது இல்லாம அவர்கிட்ட இருந்த அந்த எனர்ஜி, அதை பார்த்து நான் வந்து வியந்து போயிட்டேன் அப்படின்னு சொல்லி. ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, தலைவர் இல்ல அது அவருடைய கை டூப்பு கால் டூப்புன்னு சொன்னவனுக்கு செருப்படி பதிலடி கொடுத்துருக்காங்க சன் பிக்சர். அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நீங்க அந்த மேக்கிங் வீடியோ பாத்தீங்களா? எப்படி இருந்தது அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.